இருந்து வந்திருக்கேன் நான். தண்டராம்பட்டு தாலுக்கா, இது புத்தூர்சக்கடின்ற கிராமத்தில் ராயக்கோட்டை அண்ணா நகர் எல்லம்மா கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். நான் இது வரைக்கும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். நான் என்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட வந்துட்டு போடணும் அன்னையிலேருந்து நான் சந்தோஷமாகவும் இருக்கிறேன். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நான் இருக்கிறேன். நான் இப்போ வந்து நான் 10 வருஷம் 12 வருஷமாக தள்ளி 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 போயிட்டு இருந்துச்சு பசங்களுக்கு காது குத்துறது. இப்போ வந்து நான் நீங்கள் அமைச்சு கொடுத்ததால நான் வந்து முதல் பத்திரிக்கை உங்களுக்கு வைக்கிறதுக்கு வந்திருக்கிறேன் அம்மா. முதல் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். அதே போல் இன்னும் மேலும் மேலும் நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிற தைரியத்தையும் நீங்கள் கொடுக்கணும். அதே போல் எல்லாருமே சேர்ந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே என் பிள்ளைங்கள வாழ்த்தணும். இந்த அம்மா கிட்ட வந்ததுலேருந்து எந்த அளவுக்கு நான் தைரியத்தோடையும் பிரச்சனையை இந்த அளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியத்தை கொடுத்துருக்குறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிம்மா.